உங்களை பார்க்கல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, புன்முறுவலா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. அதை எப்படி சொல்றது எனக்கு தெரியல. ஆண்டவர் இன்னும் மேன்மையா உங்களை ஆசீர்வதித்து உங்க எல்லைகளை விரித்தடைக்க போறாரு. கர்த்தர் மகிமையான காரியங்களை உங்களை கொண்டு செய்ய போறாரு. நீங்கள் உலகத்தை அசைக்க போறீங்க. கர்த்தர் உங்களை கொண்டு உலகத்தையே அசைக்க போறாரு. ஆண்டவருடைய அந்த மகிமை நிறைந்த தேவ பிரசன்னம் உங்கள் மேல இருக்கு. நீங்கள் கால் வைக்கிற எவ்விடமும் ஆண்டவருக்கு சொந்தமாக போகுது. இப்படிப்பட்ட ஒரு தேவதாசன் இங்க இருக்கிறார் என்பது எல்லாரும் கேள்விப்பட போறாங்க, அறிய போறாங்க. ஆமென். பரவி போகிற ஆறுகளை போல கர்த்தர் உங்களை பல இடங்களுக்கு கர்த்தர் கொண்டு போவார். ஆண்டவர் செய்வார். பாஸ்டர் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்ப விலையேற பெற்ற அந்த நேரத்தை நமக்கு கொடுத்து இங்க வந்து நம்மோடு கர்த்தருடைய வார்த்தை பகிர்ந்து கொண்ட பாஸ்டருக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உங்கள் சார்பாக, சபையின் சார்பாக நல்ல கைதட்டி அவர்களுக்கு நம் வாழ்த்துக்களை நன்றியை தெரிவிக்கிறேன். ரொம்ப பிரயாசப்பட்டு வர போன சனிக்கிழமையிலிருந்து எல்லா திங்ஸ் எல்லாம் வாங்கி எண்பது பேர் சமைச்சிருக்கிறாங்க. நல்லா பிரியாணி எல்லாம் போட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை நீங்க நல்லா மனதார நல்லா சாப்பிட்டு நல்லா கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கிறீங்க. மகிழ்ச்சியோடு போங்க. நாம் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருக்கும்படி ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு தருணத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எனக்கு ஒரே ஒரு ஒரு தாகம் என்னன்னா, நம்முடைய விசுவாச குடும்பங்களுடைய எல்லா குடும்பமும் கட்டப்படணும். குடும்பம் கட்டப்பட்டுச்சுன்னா சபை கட்டப்படும். சபை கட்டப்பட்டால் தேசம் கட்டப்படும். நாம் கட்டி எழுப்பப்பட வேண்டும். அதற்காக தான் இது ஆண்டவர் ஆரம்பமாக இதை ஏற்படுத்தியிருக்கிறார். முடிவு சம்பூர்ணமாய் நமக்கு இருக்க போகிறது. கை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென், அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை. இப்போ உற்சாகமாயிட்டீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. ஆம், சில சுகரெல்லாம் இருக்க மாட்டேன், ரொம்ப டல்லா இருப்பாங்க. சுகரெல்லாம் கொஞ்சம் டல்லா இருக்க மாட்டேன். அல்லேலூயா. அப்ப சுகரே வராதுன்றவங்களா அல்லேலூயா சொல்லுங்க. என்ன ஒரு வார்த்தை சொல்லுங்க. உண்மை அது. எனக்கு எத்தனை சுகர் இருந்துச்சு? இருநூத்தி பன்னெண்டு சுகர் எனக்கு இருந்துச்சு. இருநூத்தி பன்னெண்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஜெபம் பண்ணி வேத வசனத்தை வாசித்து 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 இப்ப சுகரே இல்லை, நில்லா மாறிடுச்சு. கர்த்தருடைய வசனம் இனிப்பு இல்ல, இனிப்பு இனிப்பு இனிப்பு, அது உண்மை. ஆமா, உண்மையான இனிப்பு வசனம் தான், ஜிலேபில இல்ல. மதுரம். ஆனா உங்க சுகரெல்லாம் நீங்க மாறிடும். அல்லேலூயா.
ஆமா, இந்த மதுரம் போட்டா என்ன போடுறது? மா- மாத்திரை போட வேண்டியது இல்ல, அப்படி முழுகிட்டே இருக்கிறோம் மாத்திரையை. அதெல்லாம் இன்னைக்கு ஸ்டாப் ஆகிற போகுது. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்திருக்கார். அதற்காக ரொம்ப சந்தோஷம். பாஸ்டருக்கு ஒரு நல்ல ஒரு கிஃப்ட், சின்ன கிஃப்ட் கொடுக்க போறோம். எல்லாரும் கரங்களை தட்டி நம்ம.